வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டில் புயல் வந்து கரையை கடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு புயல் வந்து வந்துகிட்டே இருக்கு. லண்டன்ல இருந்து கிளம்பிருச்சு. அந்த புயல் வந்து நாளை வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகம் வருகிறது. யாருன்னு பாத்தீங்கன்னா annamalai அவர்கள், பாரதிய ஜனதா தமிழக தலைவர் வந்து நாளை annamalai வருகிறார். இன்னைக்கான அரசியல் சூழல் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் யார் யாரு அப்படின்னு ஒரு தடவை அப்படியே பாத்திரலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து இப்ப தமிழகத்தை ஆண்டுட்டு இருக்காரு, முதலமைச்சரா இருக்காரு. எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப புதுசா கட்சியை ஆரம்பிச்சிருக்க விஜயை நீங்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கமலஹாசனை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்களை வச்சுக்கலாம். சீமான் அவர்கள் இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தமிழக காங்கிரஸ் தலைவர், தமிழக காங்கிரஸ் தலைவர் வந்து அவரு இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிறு சிறு கட்சிகள் இவங்கெல்லாம் இருக்காங்க. இன்னைக்கான அரசியல் சூழல் இதுதான். இவங்கெல்லாம் வந்து இங்க வந்து ஒரு ஒரு அமைப்பா இருக்காங்க. இப்ப 4 மாதம் கழித்து annamalai வந்து கம்பேக் கொடுக்க போறாரு. இந்த கம்பேக் வந்து 2.0 ரொம்ப ஃபாஸ்டா பவர்ஃபுல்லா சிஸ்டம் எப்படி வேகமா வேலை செய்யுமோ அந்த மாதிரி பவர்ஃபுல்லா இருக்க போகுது அப்படிங்கிற தகவல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த Annamalai யோட புயல் வந்து எந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா annamalai வந்து வந்து என்னென்ன செய்ய போறாரு, என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அதெல்லாமே பேசி ஆகணும். அதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த annamalai வரங்கிற இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த 4 மாத காலங்களில் இல்லாத அளவுக்கு இந்த ஒரு வார காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்களுக்கும் புதிய நபர்களுக்கும் annamalai மீது Annamalai யை திரும்பி பார்க்க வைத்த மாதிரி இருக்கு. annamalai அவர்கள் வந்து என்ன மாதிரி செயல்பாடுகள்லாம் செய்ய போறாரு, அவர் பேசினாவே பயங்கரமா இருக்கும். அவருடைய செயல்பாடுகள் இன்னும் தீவிரமா இருந்தா எப்படி இருக்கும்? தமிழக அரசியலை கேள்வி கேட்கறதுக்கு இங்க ஆளே இல்லை. ஏகப்பட்ட ஊழல்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இங்க நடந்துகிட்டே இருக்கு. சட்டம் ஒழுங்கு சுத்தமா சரியில்லை. இதெல்லாம் யாரு கேட்பாங்க? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கேட்கணும். எடப்பாடி கேட்கவே இல்லை. எடப்பாடி அமைதியா இருக்காரு. மத்த யாராவது கேட்பாங்களா அப்படின்னா யாருமே கேட்கல. இங்க கேட்கிற துணிச்சலான ஒரு ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த புயல் வரட்டும். அந்த புயல் வந்து கண்டிப்பாக எல்லா கேள்வியும் கேட்கும். எல்லா கேள்வியும் கேட்டு அவங்கள வந்து அதிர வைக்கக்கூடிய மிகப்பெரிய அசுர புயல் வந்து Annamalaiங்கிற புயல் தான். இந்த Annamalaiங்கிற புயல் வந்து தமிழ்நாட்டில் அடிச்சு பேய போகுது மழை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயல் வந்து கரையை கடந்தோன்னா அந்த புயல் வந்து உள்ள பூத போகுது. இனிமே வந்து டிஎம்கேக்கு வந்து ஆட்டம் தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா annamalai அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே குறி வச்சு தான் இருக்கும். மற்ற கட்சிகளை அவ்வளோ பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஆனால் டிஎம்கே தான் மெயின் குறி, டிஎம்கே தான். ஏடிஎம்கே செத்தான் சிங்காரம் அப்படிங்கிற மாதிரி ஐயோ வந்துட்டானா அப்படின்னு அவர் எடப்பாடிக்கு வந்து வயிற்றுல வந்து புளிய கரைச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு தான் எடப்பாடி வந்து இருப்பார். மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியாகவே இது வரைக்கும் வந்து எடுத்துக்கல. அது வந்து இப்போதான் வந்து குட்டி போட்டிருக்குது. அது இனிமேல் விதை விதைச்சி மரம் வளர்ந்து செடியாகி அதுக்கப்புறம் அது இன்னும் ஆலமரமாக மாறுறதுக்கெல்லாம் ரொம்ப நாளாகும். இங்கே வந்து விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா Annamalaiக்கு ஏன் இவ்வளோ வந்து இளைஞர்கள் வந்து ஏன் நம்பிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாமல் அரசியலுக்கு வந்தவர். யாருமே வந்து அப்பா அம்மா யாரும் வந்து பெருசாக வந்து அரசியலில் இல்லை. ரெண்டாவது வந்து செல்வாக்கும் மிகப்பெரிய அளவுக்கு இல்லை. எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லை. ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படின்னா அவர் ஒரு போலீஸில் வந்து ஐஏஎஸ்ஸாக இருந்தவர். அந்த ஒரே ஒரு தகுதி மட்டும்தான் அவர். இங்கே இருக்கிற அத்தனை கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய வல்லமை, சக்தி, தில்லு, திராணி இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா annamalai கிட்ட மட்டும்தான் இருக்கு. annamalai வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக உருவெடுவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை வருடம். இந்த ஒன்றரை வருடம் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவராக மாறுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் இங்கே இருக்கு. ஏன்னா டிஎம்கேவை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கே இங்கே ஆள் இல்லை. அனைத்து ஊடகங்களும் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. டோட்டலி வந்து எல்லாம் ஒன் சைடு கேமா போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் நம்ம வந்து annamalai அவர்கள் வந்து இந்த 2.0 வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பவர்ஃபுல்லா அவருடைய செயல்பாடுகள், அந்த செயல்பாடுகளை வைத்து தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியலில் மிகப்பெரிய இத்தனை தலைவர்களையும் இத்தனை பேரையும் ஓவர் கம் பண்ணி ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வரணும். அந்த இத்தனை பேர்த்தையும் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா Annamalaiயோட செயல்பாடுகள் வந்து அதிகமாச்சு, செயல்பாடுகள் வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா தமிழக மக்களிடமும் தமிழக இளைஞர்களிடமும் தமிழக இளைஞர்களிடமும் வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணக்கூடிய வல்லமையும் சக்தியும் இந்த ஏழ்மை மனிதர் Annamalai யிடம் இருக்கு. இவர் எந்த விதமான பணம் காசுக்கும் ஆசைப்பட்டதில்லை. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்தவர். இருந்தாலும் வந்து காசு பணத்துக்கு ஆசைப்படாம இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்போடையும் தைரியத்தோடையும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடக்கூடிய வல்லமை, அதாவது எந்த இடத்துலையும் வந்து பேக் அடிக்காம ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா வந்து தொடர்ந்து வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு நடைப்பயணத்தை வந்து என் மக்கள் எனது உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மிகப்பெரிய ஒரு இது வந்து நிகழ்ச்சியை வந்து நடத்தி முடிச்சாரு. அதன் காரணமாகத்தான் 2024 வந்து பார்த்தீங்க, 21 வந்து 22 நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா 23 மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கிடைச்சிருச்சு. பல இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கும் மூன்றாவது இடத்துலையும் பெற்றாங்க. இது அத்தனையுமே இன்னும் அதிகமாக்கணும் அப்படின்னா மீண்டும் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணணும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணக்கூடிய வல்லமை படைத்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இளைஞர்னே சொல்லலாம். இங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 வயசு 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. இங்க இருக்கிறவங்கலயே, இங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள்லயே வந்து இளமையானவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா annamalai அவர்கள் தான். Annamalai க்கு தான் 40-41 வயசு ஆகுது. இந்த annamalai அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி அவரிடம் இருக்கு. அவருடைய இளமையும் ஒரு காரணம், அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள், இது அத்தனையும் கரெக்டான வேவ் லென்த்ல போச்சு அப்படின்னா புதிய தலைவர்களை உருவாக்கணும். அந்த விஷயத்தை மெயினாக சொல்லணும். புதிய புதிய தலைவர்கள் இளைஞர்களாக இருக்கணும். அவங்கள வந்து புதிய தலைவர்களாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இளைஞர்களை புதிய தலைவர்களாக உருவாக்கும் பட்சத்தில் அந்த இளைஞர்களை ஈஸியாக வழி நடத்த முடியும். நம்ம வந்து அரசியலில் வந்து ஒரு மூத்த தலைவரை வந்து வழி நடத்துறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி கஷ்டமான விஷயங்களை ஒரு சில தொகுதிகளில் வச்சுக்கிட்டு மற்ற எல்லா தொகுதிகளுக்கும் இளைஞர்களை வந்து நீங்கள் வந்து தலைவர்களாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இளைஞர்களை ஈஸியாக வந்து அவங்களுடைய எனர்ஜி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், அவங்களோட திங்கிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், அவங்களோட செயல்பாடுகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இயக்கமாக புத்துணர்ச்சி பெற்று பாரதிய ஜனதா மீண்டும் தமிழகத்தை ஆள்வதற்கான தகுதியை அடைந்துவிடும். இது அத்தனையும் நடக்கணும் அப்படின்னா இந்த புயல் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து திட்டங்கள் என்னென்ன வச்சிருக்கு, annamalai அவர்களின் திட்டங்கள் என்னங்கிறத, செயல்பாடுகள் என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். முதல்ல வர வர வரவேற்போம். வாங்க annamalai, வந்து நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே பண்ணுங்க. தமிழ்நாட்டை உங்க கைக்கு கொண்டு வர முடியுமானுங்கிறத நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இத்தோட முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்ம சேனல் வளரும். நம்ம சேனல் வளர்ந்தாதான் இன்னும் நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து என்னால் போட முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.